வணக்கம் மாலை வணக்கம் மேடையில் வீட்டில் இருக்கும் பெரியவர்களுக்கும் இங்கு வந்திருக்கும் அனைத்து ஊடக நண்பர்கள் பிரஸ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம் டேரக்டர் மகாகந்தன் பேசும்போது சொன்னார் இந்த படத்தை பார்த்து கரெக்ட் பண்ணி கரெக்ஷன்லாம் சொன்னேன்னு கரெக்ஷன்லாம் இல்லைப்பா சின்ன சின்ன ஃபீட்பேக் எல்லாம் கொடுத்துருந்தேன் ஆனால் அவர் கால் பண்ணிவிட்டு எனக்கு ஒரு வாரம் முன்னாடி சொன்னார் சார் நீங்கள் சொன்னதெல்லாம் ரொம்ப உபயோகமாக இருந்தது படம் பார்த்த உடனே நம்மளுக்கு ஒரு சில விஷயங்கள் தோணும் நீங்கள் ஊடகத்தில் ரிவியூ பண்ணுற பல கிரிட்டிக்ஸ் எல்லாம் நீங்கள் படம் பார்த்தோன்னே தோணும் இப்படி இருந்திருக்கலாமே அப்படி இருந்துருக்கலாமேனு அதே மாதிரி தான் எனக்கும் இப்படி இருந்தால் அப்படி இருந்தால் இருக்குமே இந்த மாதிரி இந்த டைலாக் போட்டு ஒரு ஜஸ்டிஃபை பண்ண முடியாதா அப்படிலாம் நான் சொன்னதை வந்து ஏற்றுக்கிட்டு அவர் அந்த படத்தில் இந்த விஷயம்லாம் நான் ஆட் பண்ணியிருக்கேன் சார் சொன்னார் அதை கேட்கும் போதே சந்தோஷமாக இருந்தது அதை எங்கள் மேடையையும் சொல்கிறாரு கரெக்ஷன்லாம் சொல்லுங்கள் உங்களை மாதிரியே நானும் கொஞ்சம் ஒரு கருத்துக்கள் தான் சொன்னேன் அந்த கருத்துக்களை ஏற்றுக்கிறதுக்கு நன்றி அண்ட் இன்றைக்கி ஒரு முக்கியமான நாளாக நான் பார்க்குறேன் தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டூரிஸ்ட் ஃபேமிலி அப்படின்ற ஒரு படக்குழு அவங்களுடைய கலெக்ஷன் உலக லெவலில் எழுபத்தஞ்சு கோடி அச்சீவ் பண்ணியிருக்குன்னு அவங்க சொல்லியிருக்கும் போது எவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு ஒரு மீடியம் பட்ஜெட்டில் சிறு பட்ஜெட்னு சொல்ல முடியாது ஒரு எட்டுல இருந்து பத்து கோடியில் எடுக்கப்பட்ட ஒரு படம் உலகெங்கும் எழுபத்தைந்து கோடி கலெக்ட் பண்ணுது அப்படின்னா ஒரு நல்ல படம் கொடுத்தா தமிழக ரசிகர்கள் உலகம் மிகப்பெரிய அளவில் வணிக வீதியில வெற்றியை கொடுப்பாங்க அப்படின்றதுக்கு அந்த படம் ஒரு மிகப்பெரிய உதாரணமா மாறி இருக்கு ஒரு பெஞ்ச் மார்க்காக மாறி இருக்கு இன்னைக்கு காலங்காலமாக நம்ம இனிமேல் பேச போறோம் டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி உங்க படம் வரணும் டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி வரணும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த அந்த படக்குழுவுக்கு இன்னைக்கு அவங்க அனௌன்ஸ் பண்ண தொட்டு வாழ்த்துக்கள் நம்ம சொல்லணும் எல்லா சார்லயும் ஓவர்சீஸில் அந்த படம் பதினஞ்சு கோடி மேல கலெக்ட் பண்ணியிருக்கு எந்த அளவுக்கு பாருங்க எவ்வளவு பெரிய ஒரு வெற்றி பாருங்க ஓவியர் பெரிய நடிகர்கள் நடித்தா மட்டும்தான் வந்து திரையரங்கு வந்து படம் பார்ப்பாங்க ஆனால் இன்றைக்கி இந்த படத்தை ஆஸ்திரேலியா அமெரிக்கா எல்லா ஊர்லேயுமே பெரிய லெவலில் பார்த்து பதினஞ்சு கோடி மேலே அந்த படத்துக்கு கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க எதுக்காக இந்த கோடிகள் நம்பர்லாம் சொல்கிறேன்னா நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய பொருளாதார பொருளாத பொருளாதாரத்தை கொஞ்சம் சொல்ல வேண்டியிருக்கு அந்த அளவு மிகப்பெரிய வெற்றி தமிழ்நாட்டில் மட்டுமே ஐம்பத்தஞ்சு கோடி லெவலில் இந்த படம் கலெக்ட் பண்ணி உலகெங்கும் இவ்வளோ பெரிய வெற்றி சாதனை பண்ணியிருக்குன்னா தமிழ் சினிமா மீண்டும் மீண்டும் ரசிகர்கள் சொல்றதும் பார்வையாளர்கள் சொல்றதும் ஊடக நண்பர்கள் நீங்க எல்லாரும் சொல்றதும் ஒன்னே ஒண்ணுதான் நல்ல சினிமா கொடுத்தா நாங்க அதை பாராட்டுவோம் மிகப்பெரிய வசூலை கொடுப்போம் அப்படின்னு அவங்க திருப்பி திருப்பி நீங்க எல்லாம் சொல்றீங்க ஆடியன்ஸும் சொல்றாங்க இந்த படத்தை நான் பார்த்தேன் உணர்வுபூர்வமா ஒரு அற்புதமான ஒரு படம் அழகான ஒரு கதை எனக்கு ஆச்சரியமாக இருந்தது வெற்றி இந்த படத்தினுடைய முடிவு எல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும் இந்த மாதிரி ஒரு கதையெல்லாம் ஒத்துக்கிட்டு நடிக்கிறதெல்லாம் ரொம்ப தைரியம் ஏன்னா ஹீரோஸ்னாலே நான் ஃபைட் பண்ணி வின் பண்ணணும் அப்படிலாம் வாங்க அப்படி இல்லை இந்த கதையோடு சேர்ந்து அந்த கதாபாத்திரமாகவே வெற்றி வாழ்ந்திருக்காரு நான் வந்து கொஞ்சம் லேட்டாக வந்துவிட்டேன் நான் சரி சிக்ஸ் ஓ கிளாக்னால் ஏழு மணிக்கு ஆரம்பிக்கணும்னா சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைக்கெல்லாம் நான் வரும்போதே பார்த்தா இலையத்துலகம் ப்ரொஃபெசர் போயிட்டார் ஆர் கிளம்பி போயிட்டார் சொன்னாங்க அவர் எழுபத்தி நாலு பேரை நான் அறிமுகப்படுத்திருக்கேன்னு சொல்கிற பார்க்க கேட்டும்போது எனக்கு ரொம்ப எவ்வளோ பெரிய ஒரு விஷயம் பாருங்கள் எத்தனை இயக்குநர்களை அறிமுகப்படுத்தியிருக்காரு இந்த படத்திலையும் அவர் மூலமா ஒரு இயக்குனர் அவருடைய இந்த ராஜபுத்திரன் மூலமா வராரு அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் சார் அவருடைய ஆசீர்வாதம் தானே கண்டிப்பா உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும் தயாரிப்பாளர் புது தயாரிப்பாளர் ஷாஃபிக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் உங்களுடைய முயற்சி மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையணும் இந்த நேரத்தில் ஒன்னே தான் சொல்றேன் நேற்றுலேருந்து ஒரு பரவரை கொண்டு போயிட்டு ஏதாவது ஒன்று பேசுகிறீங்க கந்தன் அந்த உங்க படமும் பரபரப்பாகவும் நேற்று இயக்குனர் அவர் பேசின ஒரு விஷயம் வந்து அந்த படமும் இதே தேதி முப்பதாம் தேதி வெளியாகுது அவர் பேசின விஷயம் மனசுக்கு சங்கடமா இருந்தது எப்படி ஒரு நடிகர் அவர் சொல்லலை எப்படி ஒரு நடிகர் வந்து அவரை காயப்படுத்தினாரு ரெண்டு வருஷம் கதை கேட்டு அவரோட ட்ராவல் பண்ணி கடைசியில வந்து உங்களுக்கு டைரக்ஷனே வரலன்னு சொன்ன அவர் முன்னாடி நான் இந்த படத்தை எடுத்து ரிலீஸ் பண்றேன் முப்பதாம் தேதி வியாபாரமும் பண்ணிட்டேன் அவர் சொல்லும் போது உண்மையிலே அந்த இயக்குநருக்கு என்னுடைய பாராட்டுக்கள் அந்த தைரியத்துக்கு என்னுடைய பாராட்டுக்கள் உண்மையிலே தைரியம் இது ஒரு மிகப்பெரிய தைரியம் ஆனால் நான் அவருக்கு வந்து ஒரு நண்பனாக ஏன்னா நான் எல்லா இயக்குநர்களும் சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும் எல்லா தயாரிப்பாளர்களும் வெற்றி அடையணும்ன்ற எண்ணத்துல அவருக்கு ஒரு நான் ட்வீட் ஒன்று போட்டேன் அதுக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டே இருக்கு நிறைய பேர் அதை கமெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க நான் சொன்னேன் படம் வருது இல்லை படம் வந்து வெற்றி அடைஞ்ச பிறகு நீங்கள் பேசுங்க தம்பி வெற்றி அடையத்துக்கு முன்னாடி பேசாதீங்க ஏன்னா நம்ம வந்து எல்லாருமே ஒரு ஜேர்னி நீங்க எங்களுடைய சங்கத்தினுடைய செக்ரட்டரி சிவா சார கேட்டிங்கன்னா ஒரு ஆயிரம் பேஜில் ஒரு புத்தகம் போடலாம் தமிழ் சினிமாவில் இருபத்தஞ்சி வருஷம் நடந்த நிகழ்வுகள்லாம் வச்சு ஆனால் நாங்க காதில் கேட்டுட்டு ஐயோ இப்படியா இப்படி நடந்ததா அப்படி நடந்ததா அப்படின்னு நாங்கள்லாம் வந்து சார் வெளில பேசாதீங்க சார் அப்படின்னும் ஏன்னா பல விஷயங்கள் சினிமால நம்ம பேச முடியாது அது ஏன்னா பிரச்சனைகளோடு தான் சினிமா நடக்கும் ஒரு சினிமா தயாரிப்பு என்பதும் ஒரு சினிமாவில் ஒரு இயக்குநரை கமிட் பண்ணுறதும் இல்லை ஒரு நடிகரை கமிட் பண்ணுறதும் அவ்வளோ ஈஸி கிடையாது அதுவும் பாப்புலரான ஒரு நடிகரை கமிட் பண்ணுறதுலாம் அவ்வளோ ஈஸி கிடையாது ஒரு இயக்குனர் என்பவர் கஷ்டப்பட்டு தான் ஒரு நடிகரை வந்து கன்வின்ஸ் பண்ண வேண்டியிருக்கும் அது பிறகு ஜெயிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா அதே நடிகர்கள் வந்து அதே ஈக்ரோவில் கேட்கும் போது அந்த ஹீக்ரோ என்ன சொல்வாரு சார் எனக்கு உங்களோட பெரிய நடிகர் வந்துட்டாரு அவரோட நான் பயணிக்க போறேன்னு சொல்லிட்டு இவரை கேள்வி விட்டு போயிட்டே இருப்பாங்க ஸோ அதுதான் சினிமா சினிமா என்பது வந்து யாரையும் யாரையுமே என்ன சொல்றது ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்காது யாரும் யாரையும் கட்டுப்படுத்தவும் முடியாது நம்ம ஜெயிச்ச பிறகு இந்த உலகமே நம்ம கையில் இருக்கும் அப்போ நம்ம சொல்லலாம் ஓரளவு டிப்ளமேட்டிக்காக சொல்லலாம் அதை விட்டுட்டு மொத்தமாக ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி படம் வெளியேறதுக்கு முன்னாடி சொல்கிறது உங்களுக்கு தேவையில்லாத ஒரு சங்கடத்தை உருவாக்கவே தம்பி அப்படின்ற மாதிரி நான் ட்வீட் போட்டிருந்தேன் அவருடைய அந்த கான்ஃபிடன்ஸ்க்கு நம்ம கண்டிப்பாக வந்து வாழ்த்து சொல்லணும் அவருடைய அந்த முயற்சி அந்த படம் ஜின் த பெட் வெற்றி அடையணும் இது இந்த படத்தோட ராஜபுத்தனோட வர படம் அந்த அந்த தைரியத்துக்காகவும் அவருடைய அந்த கான்ஃபிடென்ஸ்க்காகவும் அந்த படம் வெற்றி அடையணும் நான் வாழ்த்துறேன் ஆஹ் யாரா இருந்தாலும் சரி அவருடைய அந்த உணர்வுறமா சொன்ன விஷயத்துல ஒரு விஷயம் மட்டும் நம்மளுக்கு வந்து மனசை காயப்படுத்துறன்னா யாரையுமே நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது திடீர்னு ஒரு ஒரு இருபத்தி நாலு வயசுல ஒரு ஒரு யங்ஸ்டர் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஒரு படத்தை வந்து கொடுத்து மாபெரும் வெற்றி அடைவிக்க முடியும் சோ நம்ம நினைக்கலாம் இருபத்தி நாலு வயசுல ஒரு டைரக்டர் அவனுக்கு என்ன அனுபவம் இருக்கு ஷார்ட் பிலிம் தானே எடுத்திருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஆனா திடீர் வந்து இன்னைக்கு உலகமே பார்த்து வாவ் ஆஹ் ராஜமொழி சார்ல இருந்து சங்கர் சார்ல இருந்து இன்னைக்கு சூரிய சார் அவ்வளோ பெரிய வாழ்த்து சொல்லி எல்லாம் பாராட்டிட்டு இருக்காரு அது பிறகு எல்லா நடிகர்களுமே அவர் கூப்பிட்டு பாராட்டுறாங்கன்னா இருபத்தி நாலு வயசோ அனுபவமோ இல்லை திறமை மட்டும்தான் இங்கே வந்து சினிமாவில் ஜெயிக்க முடியும் அப்படி ஒரு திறமையாளராக நான் வந்து கண்டிப்பாக மகாகந்தன் இந்த படம் மூலமாக பெரிய வெற்றி அடையணும்னு வாழ்த்துறேன் இந்த படக்குழுக்கினுடைய வாழ்த்துக்கள் ஊடகங்கள அனைவரும் இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும் அண்ட் அட் த சேம் டைம் ஒரே ஒரு ரிக்வஸ்ட் என்னன்னா தயாரிப்பாளர்கள்லாம் மீண்டும் மீண்டும் நடப்பு தயாரிப்பாளர் சங்க சார்பில் நான் கோரிக்கை வைக்கிறது என்னென்னா ஒரு வாரத்துல மூணு நாள் பாடம் மேல வரக்கூடாது வாரத்துல எட்டு படம் வந்தாலாம் சினிமா ஊடகங்களே பார்த்துருவி எழுத முடியாது ஆடியன்ஸும் பார்க்க முடியாது இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா எட்டு திரைப்படங்கள் தமிழ் சினிமாவில் வெளியாக இருக்கு எட்டு திரைப்படங்கள் அதுல எல்லோரும் எதிர்பார்த்த விஜய் சேதுபதி சார்னுடைய ஏஸ் படம் வந்திருக்கு அதோடு சேர்ந்து ஏழு திரைப்படம் வருது ஒரு வாரத்துல ஏழு எட்டு திரைப்படங்கள்லாம் என்ன கணக்கு எதுக்காக இத்தனை படங்கள் வெளியாகுதுன்னு எனக்கு தெரியல முப்பதாம் தேதி பார்த்தீங்கன்னா ஐந்து படங்கள் ஆல்ரெடி டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஸோ இப்போது ஆறாம் தேதி அஞ்சு ஆறு பார்த்திங்கன்னா தக்லைஃபோடு சேர்ந்து ரெண்டு படம் வருது தக்லைஃப் மறுநாள் ரெண்டு படம் வருது எனக்கு உண்மையிலே என்ன கான்ஃபிடென்ஸு எந்த இதில் வராங்கன்னு ஒரு படம் ரெண்டு படம் வந்தால் ஒரு பெரிய படத்தை எதிர்ப்பு ஜெயிக்க முடியும் ஒரு மிகப்பெரிய அளவில் பண்ண முடியும் ஏதா உங்கள் கண்டென்ட் நல்லா இருந்தேன்னா ஏட்டு படம் வரும்போது ஆடியன்ஸ் கவனிக்கவே மாட்டாங்க அதனால் என்னுடைய ரிக்வெஸ்ட் என்னன்னா தயாரிப்பாளர்கள் யாரெல்லாம் புதுசு புதுசாக திரையரங்கு திரைப்படத்துறைக்கு வராங்களோ அண்ட் இயக்குநர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே ஒரு விஷயத்தை வந்து மனசில் வைக்கணும் ஒரு நாலு படம் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டா வேண்டாம் இந்த தேதி வேண்டாம் நம்ம இன்னொரு தேதி வரலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கணும் அப்போ தான் ஊடகங்களும் நம்ம படத்தை பார்த்து உறளவாக சப்போர்ட் பண்ண முடியும் எட்டு படங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷை கூட வைக்க முடியாது அந்த ப்ரெஷ்ஷை வச்சு அந்த படத்தை ரிவ்யூ பண்ணுறதுக்குள்ளே வாரமே முடிஞ்சு போயிடும் அது பிறகு வந்து அடுத்த வாரம் வந்துடும் அடுத்த வாரம் இன்னொரு அஞ்சு ஆறு திரைப்படங்கள் வந்துடும் இதை பல மேடைகளை நான் இருக்கேன் தயாரிப்பாளர்கள் மீண்டும் மீண்டும் கவனத்தில் வைங்க நம்ம படத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு வாரமாவது லைஃப் அதாவது திரையரங்கில் ஓடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா இல்லையா அப்படின்றத யோசிச்சு நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும் இன்றைக்கி ஒரு தயாரிப்பாளர் வந்து படம் வந்திருக்கு அவர் நேற்று எங்கிட்ட சொன்னார் எண்பது ஸ்க்ரீன் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு சார் அப்படின்னாரு இன்றைக்கி காலையில் இன்னைக்கு மத்தியானமாக எனக்கு அவர் போஸ்ட் போடுறாரு சார் முப்பத்தெட்டு ஸ்க்ரீனில் ஒரு ஒரு ஷோ தான் கொடுத்துருக்காங்க எனக்கு மிகப்பெரிய லெவலில் சங்கடம் ஆயிடுச்சு மூன்றரை கோடியில் இந்த படத்தை எடுத்திருக்கேன் அப்படின்னு அவர் ஒருத்தோடு எனக்கு சொல்லும்போது நான் என்ன சொல்கிறது நேற்று அவர்கிட்ட நான் சொன்னேன் சார் திருப்பி திருப்பி செக் பண்ணுங்கள் மினிமமாக நூறு அது கிடைச்சாதான் உங்கள் திரைப்படம் நீங்கள் இவ்வளோ செலவு பண்ணி எடுத்திருக்கீங்க அப்போ தான் உங்களால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு நான் சொன்னேன் இப்போ வந்து அவர் முப்பத்தெட்டு ஸ்கிரீன் தான் கிடச்சிருக்குன்னு சொல்லி அவர் போது அதை எல்லா குரூப்லையும் ஷேர் பண்ணும்போது மனசு கஷ்டமாகுது ஏன்னா இந்த தயாரிப்பாளருக்கெல்லாம் எப்படி தியேட்டர் மூலமாக ரெவென்யூ வரும்னு இந்த ஒரு கோரிக்கையை உங்களுக்கு எல்லாரும் வைக்கிற தயாரிப்பாளர்கள் யோசித்து கரெக்ட் டேட்டில் நீங்கள் வாங்க அது சினிமாவுக்கு நல்லது உங்களுக்கு நல்லது இந்த துறையும் வந்து நல்ல சினிமாக்களை என்னமே கைவிடாது அப்படி ஒரு நல்ல தேதியில் வந்து இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றியடை என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி தேங்க்யூ தேங்கு சார் அடுத்து நாம் பேச வைக்கிறோம் அம்மாவின் கிரியேஷன்ஸ் எப்போதும்